இவங்கள நம்மள பாதி பேருக்கு தெரியும். இவங்க பேரு தானியா பாலகிருஷ்ணன். இவங்க பெங்களூரை சேர்ந்தவங்க. இவங்க ராஜா ராணி, ஏழாம் அறிவு, காதலில் சொதப்புவது எப்படி, நீந்தானே என் பொண்ணு வசந்தம் அப்படின்னு தமிழ்ல நிறைய படம் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க மாரி மாரி 2 படம் எடுத்த பாலாஜி மோகனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சிஎஸ்கே vs RCB match நடக்கும்போது ஒரு ட்வீட் போடுறாங்க. அந்த ட்வீட்ல இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எங்கள்கிட்ட தண்ணி காண்டி பிச்சை எடுக்கிறீங்க, நீங்க எங்க பெங்களூரை ஆக்கிரமிச்சு பெங்களூரையுமே கொச்சப்படுத்துறீங்க, நீங்க எங்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறதுக்காண்டி நாங்க தண்ணி பிச்சையா தரோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க. அந்த ட்வீட் போட்ட உடனே இவங்களுக்கு எதிராக ஹேட் தனியா அப்படின்னு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆன உடனே இவங்க மறுபடியும் ஒரு ட்வீட் போடுறாங்க, இனிமே நான் தமிழ் படங்கள்ல நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இதை எதுக்கு இப்போ சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, ரஜினிகாந்த், விக்ராந்த், விஷ்ணு விஷால் இவங்க நடிப்புல கொஞ்ச நாள்ல வெளிவர இருக்க படம் தான் லால் சலாம். லால் சலாம் படத்துல இவங்க ஹீரோயினா ஆட் பண்ணியிருக்காங்க. தமிழ் படத்துல நடிக்க மாட்டேன்னு சொன்ன இவங்க இப்போ இந்த படத்துல ஹீரோயினா ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த படமே தமிழர்கள் இவங்களுக்கு போட்ட பிச்சை தான்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?